அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த காவல் நிலையத்துக்கு போய் வந்தவங்களுக்கு தெரியும், நூற்றுக்கணக்கான டூ வீலர்லாம் பிடிச்சி போட்டிருப்பாங்க. வேனு, காரு இதெல்லாம் கூட பிடிச்சிருப்பாங்க. அது எதுக்காக போட்டு வச்சுருக்காங்கன்னு சொன்னால், அது ஒரு குற்றத்துக்கு அந்த நபர் வந்து அதை பயன்படுத்தினார், அதுக்காக அந்த வண்டியெல்லாம் பிடிச்சி போட்டிருப்பாங்க. உதாரணமாக சாராயம் கடத்திட்டு வந்த அந்த வண்டின்னு சொன்னால் அந்த வண்டியை சேர்த்து தான் அங்கே பிடிச்சி போட்டிருப்பாங்க வழக்கு முடிகிற வரையில. இதே போல தான் சீமானுடைய இந்த ஃபோட்டோ இப்போ ரொம்ப பூதத்தை கிளப்பியிருக்கு இல்லையா? கிணறு வெட்ட போனாங்கன்னா பூதம் கிளப்பி வந்த கதையாக அவருடைய ஃபோட்டோவே வந்து போலியானதுங்கிறத வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நேற்று பார்த்தோம், நம்ம சங்ககிரி ராஜகுமார் வந்து அவர் தெளிவுபடுத்தினார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியிலேருந்து ஒரு அந்த கட்சியை சார்ந்த பொறுப்பில் இருந்த அந்த நபர் அருமைதாசன் வந்து அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்க்குற போது அந்த புகைப்படம் வந்து போலியானதா அப்படிங்கிறத உறுதித்தன்மை, உண்மைத்தன்மையை மக்களுக்கு தெளிவுபடுத்துறது. ஏன்னா மக்கள் நிறைய வந்து அவரை நம்பி வந்து கட்சியிலேருந்து வெளியே வந்தவங்க நிறைய பாதிக்கப்பட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் தெளிவாக இருந்துன்னு சொன்னால் அவர் எப்படிப்பட்ட ஆளுங்கிறத வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த பதிவு நானும் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா தம்பிமார்கள் வந்து ஆர்வத்தில் ஓடுறாங்க, வெளில வராங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப அவர் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார். நீங்கள் எத்தனை வழக்குகள் போட்டாலும் அதை பற்றி கவலைப்படாமல் அவருடைய கொள்கை குறிக்கோள் வேறு ஒன்று, அதனால் அதை நோக்கி தான் அவர் பயணிப்பார். இதெல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து போயிடுவார் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த இலங்கை தமிழர்கள்லாம் எவ்வளவு நித திறன் இதெல்லாம் கொடுத்தாங்க என்பதை பார்க்கின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக அவருக்கு என்ன கண்டிக்கணும் தண்டிக்கணுங்கிறதுலாம் அவர்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் வந்து இப்போ ஒரு சட்டத்தை பற்றி நான் சொல்கிறேன். ஃபோர் டுவெண்ட்டிங்கிற ஒரு சட்டம் எல்லாருக்குமே தெரியும். சர்வசாதாரண அந்த பேசிக்கிட்டே இருப்பேன், ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் போட்டிருக்காங்க, ஃபோர் டுவெண்ட்டின்னு. அது வந்து ச அது தண்டனை சட்டத்தில் ஃபோர் டுவெண்ட்டிங்கிறது ஏமாற்றுது, இதை கூட ஏமாற்றுது. நீங்கள் பாருங்கள், இந்த ஃபோட்டோ தான் இவருடைய அரசியல் பின்புலத்துக்கு காரணமாக இருந்திருக்கிறத வந்து நம்ம பார்க்குற போது கண்டிப்பாக இது போலியானதுன்னா இந்த ஃபோர் டுவெண்ட்டி வழக்கில் அந்த ஃபோட்டோவையும் சேர்க்கலாம். அதே போல் வந்து சாட்சி சட்டத்தில் வந்து அறுபத்தி அஞ்சு ஆறில் வந்து இந்த எலக்ட்ரானிக் பரிமாற்றம், இந்த மாதிரி போ போலி ஃபோட்டோக்கள் இதெல்லாம் வந்து சாட்சி சட்டமாக எடுத்துக்கொள்ளப்படும் நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதனால் இது ரெண்டையும் சேர்த்து பார்க்குறப்ப சீமான் உண்மையிலேயே இந்த ஃபோட்டோலாம் உண்மை இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னா இவர் மீது சட்டத்தின்படி வழக்கு தொடரலாம். ஆனால் சட்டம் அவர் சக்கரை பொங்கல் சாப்பிட்றது போல அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையும் இல்லை, கவலைப்பட மாட்டார். அந்த அளவுக்கு அவருக்கு வளமான ஒரு வாழ்க்கையும் வசதி வந்த பிறகு ஒரு சர்வசாதாரணமாக கடந்து சென்று விடுவார் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. எனவே நாம் என்ன சொல்ல வரோம்னா, இந்த தம்பிமார்கள் தங்கைமார்கள் இன்னும் தெளிவில்லாமலே அவரை போலே பேசிக்கொண்டிருக்கின்ற ஒரே காரணத்துக்காக அவர்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை உதாரண கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் என்னை போன்றவர்களாக இதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.